மிக வீரியமான RSS முன்னால் கட்டமைப்பை நாம் கம்பேர் பண்ணி பார்க்கிற பொழுது ஒன்றுமில்லை இஸ்லாமிய சமூகத்தில். அப்படிப்பட்ட இந்த சமூகம் குறித்து மிக அழகான கருத்துக்களை பதிவு செய்ய வருகிறார் சிக்கந்தர் பாதுஷா நூரானி.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபியா பஅதா அம்மா பாத். அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி திறக்கின்றேன் அல்லாஹ். இஸ்லாமிய சமூக அமைப்பு என்பது அது ஒரு பரந்துபட்ட பார்வை, அது ஒரு சமுத்திரம். நன்னோக்கோடு வந்தவர்கள் முத்தெடுத்து விட்டு சென்றார்கள், வன்மத்தை கக்கியவர்கள் மூழ்கி ஒன்றும் இல்லாமல் ஜடலமாகத்தான் மீண்டார்கள் என்கிற வரலாற்றை ஃபிரோனிலிருந்து கௌமலூத்துகளிலிருந்து நம்மால் பார்க்க முடிந்தது. குர்ஆனிலே மூன்று விஷயங்களை பற்றி இறைவன் சொல்லுவான். எக்கனாமிக்கலி, பொலிட்டிக்கலி, சோசியலி, பொருளாதாரம், அரசியல், சமூக அமைப்பு.
அமைதியாக சைலண்டாக கேளுங்க எல்லாருமே. சபையை நல்லா வலுவுள்ளதாக்குங்க. யாரும் சலசலப்பில்லாமல் இருப்பதற்கு கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இப்போ அரசியல் பொருளாதாரத்தை பார்க்கிலும் சமூக அமைப்பு குறித்து நிறைய வசனங்களில் இறைவன் பேசுகிறார். காரணம், காலத்திற்கு ஏற்ப அரசியல் மாறுபடும், பொருளாதாரம் மாறுபடும். நேற்று இருந்த அரசியல் இன்றைக்கு கிடையாது, நேற்று இருந்த பொருளாதாரம் இன்றைக்கு கிடையாது. பண்டமாற்றம், பணமாற்றம், ஜிபே பிபே மாற்றம். நாளைய ஒரு காலம் வரும், சதக்காக்கள் செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். என்ன நிலவும், அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக அம்மா தாயே ஜிபே பண்ணி விடுங்கம்மான்னு கேட்குற அளவுக்கெல்லாம் சூழ்நிலை ஏற்படும். சொல்ல வருவது, எக்காலமும் மாறாது இந்த சமூக அமைப்பு மட்டும்தான். இனி ஒரு சமூகத்தை நாம் கட்டமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய சமூகத்தை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். உரிமைகளை மட்டும் பேசுகிற சமூகம் நம் சமூகம் அல்ல, கடமைகள் குறித்தும் பேசுகிறார்கள். எந்த ஒரு தொழிற்சங்கமும் தங்களுடைய ஓனரை பார்த்து எங்களுடைய உரிமைகளை கொடுங்கள் என்றுதான் பேசுகிறோம். இங்கு கடமைகளை பற்றியும் இஸ்லாம் பேசுகிறது. அதை நன்கு புரிந்து செயல்பட்டால் எத்தனை சவால்களாக இருந்தாலும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இந்த சமூகத்தில் பிறக்கும். அப்போ கடமைகள் குறித்து, உழைப்பவன் வியர்வை உலரும் முன்னே அவனுக்கு ஊதியம் கொடுத்து விடுங்கள் என்று சன்மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால், நீ உழைக்கிறவரை வியர்வை வரும் வரை நீ உழைத்தாக வேண்டும் என்கிற கருத்தும் அவ்விடத்தில் விதைக்கிறது. ஆகவே சமூக அமைப்பு என்பது பரந்துபட்ட பார்வை. நிறைய அமைப்புகளுடைய சேவை என்பது இஸ்லாத்திற்கு தேவைப்படுகிறது. அவர்கள் போர்க்களத்தில் நின்றார்கள், களமாடினார்கள், எல்லா விஷயங்களிலும் அவர்களை நாங்கள் ஒதுக்கவில்லை. அப்போ அமைப்பு என்பது தனிப்பட்ட மனித கட்டமைப்பு தான்.
சொல்ல வருவது, உங்களால் ஓரணியாக நின்று உங்களுக்கான தலைவரை உங்களால் தேர்வு செய்ய முடியும் என்று சொன்னால் நீங்கள் கட்டமைப்போடு இருக்கிறீர்கள். இல்லை என்று சொன்னால் வெறும் அமைப்பு மாத்திரமே, சமூக கட்டமைப்பை விட்டு வெளியேறுவீர்கள். அப்போ நாம் காண்கிற இந்தியா இந்தியா அல்ல. இங்கு ஊடகம் காட்டும் இந்தியா வேறு, உண்மை இந்தியா வேறு. முஸ்லிம்கள் ஊடக இந்தியாவின் சர்வாதிகாரிகள், ஆனால் உண்மை இந்தியாவின் கதாநாயகர்கள். முஸ்லிம்கள் யார் என்று படத்தில் பார்த்தால் தெரியாது, பழகி பார்த்தால் தான் தெரியும். தரை உலகில் கதாநாயகராக இருப்பவர்கள் திரை உலகில் கொலைகாரர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். திரை உலகில் கதாநாயகராக இருப்பவர்கள் நிஜ வாழ்க்கையில் கொலைகாரர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு சினிமா என்கிற ஒன்றுமில்லாத கருத்தை கூட ஊதி பெருசாக்கக்கூடிய மிகப்பெரிய சோசியல் மீடியா என்னவென்று சொன்னால் சினிமா தான். எது ஒன்றோ நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை என்ன என்று தெரியுமா? சுதந்திர இந்தியாவில் வரலாற்றை இழந்திருக்கிறோம், உரிமையை இழந்திருக்கிறோம், உடைமைகளை இழந்திருக்கிறோம். 800 ஆண்டு காலம் இந்திய நாட்டை ஆண்ட பெருமக்கள் எங்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை போயும் போயும் உங்களை போன்ற சோட்டா பச்சாக்களோடெல்லாம் நாங்கள் சண்டை செய்கிறோம் என்பதுதான் எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கவலை. எங்களுடைய எதிரி என்பது வேறு, எங்களுடைய இலக்கு என்பது வேறு. எங்களுடைய எதிரி எங்களை பார்த்து குறைக்கிற ஓநாய்கள் அல்ல, யூத பயங்கர பேராதிக்க பேய்கள். நீங்கள் எல்லாம் உயிரோடு இருப்பவர்களை குண்டு வைத்து விட்டு பொணமாக்குவீர்கள். எங்க எதிரி அப்படி இல்லை, வேற லெவல், பொணத்து மேல குண்டு வைப்பான். காசாவுல பார்த்தோமா இல்லையா? இப்ப பொணத்து மேல குண்டு வச்சு எல்லாத்தையும் மௌத்தாக்குவான். அப்படிப்பட்ட எதிரியை குர்ஆன் சொல்லுகிறது, லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தல் இல்லதீன ஆமனுல் யஹூத். எங்களுடைய எதிரி விரோதத்தனத்திலும் குரோதத்திலும் உச்சத்தை தொட்டு எங்களை சந்திக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட எதிரியோடு நாங்கள் போராட வேண்டிய அந்த சூழ்நிலைகளாம் விட்டுவிட்டு உங்களோடு போராடக்கூடிய அந்த அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. ஆகவே இங்கே சமூக அமைப்பு என்பது வலுப்பெற வேண்டும். நாம் தனியாக நின்றால் அழிக்க நினைப்பார்கள், அணியாக நின்றால் கலைக்க நினைப்பார்கள். நாம் தனியாகவும் நின்று விடக்கூடாது, அழிந்தும் விடக்கூடாது, கலைந்தும் விடக்கூடாது. அப்போ கட்டமைப்பு என்பது வலுப்பெற வேண்டும். வகுப்புவாதம் ஒரு காலம் நம்மிடத்தில் பேசப்பட்டு விடக்கூடாது. பிரிவினைவாதம் இந்த துருக்கிய சாம்ராஜ்யத்திற்கு கீழால் ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் இயங்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அன்றைக்கு இருந்த அந்த உலக நாடுகளில் வல்லரசு மிக்க நாடாக துருக்கிய சாம்ராஜ்யம் தான் திகழ்ந்தது. நீங்கள் ஹிஜாஜ், சார்ஜா, சூடானு, கத்தர் போன்ற நாடுகள் எல்லாம் ஏன் துருக்கிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறீர்கள் என்று பிரிட்டிஷுகளால் அவர்களிடத்தில் பிரிவினவாதம் பேசப்பட்டு விட்டது. அதற்கு பின்னால் அவர்கள் தலைமைத்துவத்தை இழந்தார்கள், வல்லரசு என்கிற அங்கீகாரத்தை இழந்தார்கள், எல்லாத்தையும் இழந்து நிற்கதில் நிற்கிறார்கள். மூன்றாம் கரத்திற்கு அரபு நாடுகள் போய்விட்டது.
இஸ்ரேலுக்கு ஐரோப்பிய நாடுகள் கட்டுப்படுகிறது, ஐரோப்பிய நாடுகளுக்கு அரபு நாடுகள் கூல கும்பிடு போடுகிறது. அப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது? அலா இன்ன ரப்பக்கும் வாஹிதுன் இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தந்தை ஒருவர், உங்களுடைய இறைவன் ஒருவன். எனவே கருத்தவனை விட சிவந்தவன் சிறந்தவன் கிடையாது, சிவந்தவனை விட கருத்தவன் சிறந்தவன் கிடையாது, அரபியை விட அரபி அல்லாதவன் சிறந்தவன் கிடையாது, அரபி அல்லாதவனை விட அரபி சிறந்தவன் கிடையாது என்று பேசியது மாத்திரமல்லாமல் அதை நடைமுறையும் படுத்தி அதில் ஜெயித்தும் காட்டியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கருப்பினத்து பிலாலை, அடிமை பிலாலை தூக்கி பாங்குரைக்க செய்து அழகு பார்த்தார்கள். பாரசீக நாட்டு சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய குடும்ப உறுப்பினர் என்றார்கள். இமாமனா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாரசீக நாட்டை சார்ந்தவர்கள். அஸஹுல் குத்துபி பஅத கிதாபில்லாஹி தஆலா சஹீஹுல் புகாரி என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆனுக்கு அடுத்து பிரசித்தி பெற்று விளங்குகிற சஹீஹுல் புகாரி என்ற ஒரு கிரந்தத்தை தொகுத்த இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அரபு கிடையாது. இமாமனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தவிர்த்து மற்ற ஹதீஸ்களை இமாம்கள் அனைவரும் அரபிகள் கிடையாது. நாம் சொல்ல வருவது, இவர்கள் எல்லாம் அரபி இல்லை என்கிற காரணத்தினால் இந்த சன்மார்க்க முன்னேற்றத்தை இவர்களை தள்ளி வைத்து விட்டு யோசித்து பார்க்க முடியாது. என்ன சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், நாம் எல்லாம் அரேபிய வந்தேரிகள் அல்ல என்கிற கருத்தை இது வலுப்படுத்துகிறது. இப்ப சொந்த நாட்டிலே சொந்த இந்தியர்களுக்கே மதிப்பில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக 2004-5 என்று நினைக்கிறோம், இந்த டென்மார்க்குக்காரர்கள் ரசூலுல்லாஹை பற்றி ஒரு சித்திரம் வரைந்து கேவலப்படுத்தினார்கள். அதற்கு எதிராக அரபிய நாட்டு அந்த தமாமிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஷேக் ஹாலித் ராஷித் என்பவர் அதற்காக வேண்டி ஒரு கண்டன குரல் எழுப்பி ஒரு கம்பெனி அந்த கேசட்டை வெளியிட்டுச்சு. அதை கேட்டால் வாழந்தாமல் நிற்க மாட்டான். செருப்பணிவதிலிருந்து சிம்மாசனம் ஏறும் வரை ஒருவரை தலைவராக ஏற்ற ஒரு சமூகம் உயிரையும் விட நேசிக்கிறோம் என்கிறார்கள். உயிரை கொடுக்க யாரும் உயிரை கொடுக்க நினைக்க மாட்டார்கள். உயிர் போக வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். உடல் உறுப்பையை கட்டின மனைவி கணவனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருச்சு, பிளட் குரூப் எல்லாமே ஒன்னா இருக்குது, ஆனா கொடுக்க மறுக்குது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி உலகத்திலே நடக்குது. அப்போ உயிரை கொடுக்க தயாரில்லை. எங்களுடைய உயிரையும் விட மேலென்று நினைக்கிற ஒரு சமூகம் எப்படி இவர்களுடைய அந்த உணர்வை கொச்சப்படுத்தி ஒரு சமூக தலைவரை ஒரு யூடியூப் சேனலில் உட்கார்ந்து அவலட்சணமாக அவர் பெண்மோகம் கொண்டவர் என்று பேசினால் எப்படி இவர்கள் பொறுத்து கொண்டிருப்பார்கள்? அப்ப இவர் வன்முறையை தூண்டார்னு சொல்லிட்டு சவுதி அரசாங்கம் 15 ஆண்டு சிறை தண்டம் விதித்தது. அவர் இருந்துவிட்டு ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பதாக வெளியே வந்து எனக்கு எதிராக ஏற்பட்ட அந்த அநீதம் குறித்து அவர் பேசினார். மறுபடியும் 40 ஆண்டு என்று ஹுக்கும் கொடுத்து உள்ளே வைத்து விட்டார்கள். இப்ப என்ன, எவ்விடத்திலே கருத்து சுதந்திரம், ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்து சுதந்திரம் எங்கு நிலவுகிறதோ அங்கு பாசிஸ்டுகளால் காலூன்ற முடியாது. கருத்து சுதந்திரம் இங்க பாருங்க, சமீபத்தில் மணிப்பூர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் லீடருக்கு எதிராக வந்து ஒரு இளம் பெண் பதாதை ஏந்திர என்கிற காரணத்தினால் அவளை இராணுவர்கள் ரோட்டிலே வைத்து சுட்டு பொசுக்கினார்கள். இங்க தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, பாசிஸ்டுகள் காலூன்ற முடியாத சூழ்நிலை என்று நாம் பேசுகிறோம். என்ன காரணம் தெரியுமா? Uncle it is very wrong uncle சில்லிவாண்டுகள் முதற்கொண்டு பேசுறாங்க. அவர்களுக்கு எதிரான அடக்குமுறை மேற்கொள்ளப்பட்டது எல்லா நாடுகளும் சரி. இன்றைக்கு பாசிஸ்டுகள் அரபு நாடுகளிலும் காலூன்றி விட்டார்கள். அப்போ வகுப்புவாதம் நமக்கு மத்தியிலே பேசப்பட்டு விடக்கூடாது. வழிபாட்டு தலங்களோடு நம்முடைய வணக்க வழிபாடுகளை நிறுத்திவிடக்கூடாது. சமீபத்தில் மரணித்த அந்த போப்பாண்டவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து விட்டு மரணித்தார். மதத்தோடு அறிவியல் சம்பந்தப்பட்டால் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், மறுக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் கிறித்துவம் தோற்றுவிட்டது என்கிறார். நாம் எல்லாம் குர்ஆனும் கூறும் அறிவியல் என்றுதான் ஜும்மாவுடைய மேடையிலே பேசுகிறோம். குர்ஆன் கூறும் அறிவியல். நாய் வாய் வைத்த பாத்திரத்தை 7 முறை கழுவ வேண்டும், 7வது முறை மண் போட்டு சுத்தப்படுத்தினால் தான் இந்த ரேபிஸ் என்கிற வைரஸ் கிருமி அழியும் என்பது சயின்ஸ். இது மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டால் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்போ வழிபாட்டு தலங்களோடு வணக்க வழிபாடுகளை நிறுத்திவிட்டோம். இல்லறங்களோடு சம்பந்தப்படக்கூடாது, தொழில்துறைகளோடு சம்பந்தப்பட்டு விடக்கூடாது, வேறு எந்த நிலைகளிலும் சம்பந்தப்பட்டு விடக்கூடாது என்று சொன்னால் எப்படி இந்த சமூகம் பின்தங்காமல் இருக்கும்? ஆகவே தகுதி வாய்ந்த தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதிகாரத்தோரணை இருக்கலாம், ஆனால் அடக்குமுறை இருக்கக்கூடாது. கம்பீரம் இருக்கலாம், கர்வம் இருக்கக்கூடாது. பணம் நிறைய இருக்கலாம், ஆனால் குணம் குன்றி போய்விடக் கூடாது. எதிரிகளுக்கு நம்மிடத்தில் பணம் இருப்பது பிரச்சனை அல்ல. பணபலம் இருந்தால் அவன் ஆடம்பர வாழ்க்கையில் வாழ்ந்து அப்படி அழித்து விடுவான். நீங்கள் படைபடத்தோடு இருந்தால் அவர்கள் கண் கூசும், அவர்கள் சும்மா இருக்காது, அவங்களை அரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஏதாவது வைலன்ஸை கிளப்பி விட்டு போராட்டத்தை மேற்கொள்ள விட்டு என்ன செய்வோம்? ஒரு மேடையை திரட்டுறது, சேர் வாடகை, மைக்கு வாடகை, பேச்சாளர்களை கூப்பிடுவது, அவர்களுக்கு எதிரான கண்டனக்குரல் எழுப்புவது, பொருளாதாரத்தை இழப்பது, இது போன்ற அலைக்கழிப்புகள் எல்லாம் ஏற்படும். தகுதி வாய்ந்த தலைவர்கள் தேவைப்படுகிறது இந்த சமூகத்தை வலுப்படுத்துவதற்கு. தன்னலம் மிக்க பொதுநலத்திற்கு சொந்தக்காரர்கள். ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி நாட்டிலே மலர வேணுங்கிறாங்களா இல்லையா? ஹலீஃபாக்களுடைய ஆட்சி. பிரதிநிதித்துவம் என்று சொன்னால் என்ன? மக்களுக்கு பிடித்தமான பிரதிநிதி. எப்பொழுது ஒரு தலைவர் பிரதிநிதியாக மாறுகிறார்? அதிகாரத்தால் தான் அழகாக வேண்டும் என்று நினைக்காமல் தன்னால் அதிகாரம் எப்பொழுது அழகாக வேண்டும் நினைக்கிறானோ அவன் மக்கள் பிரதிநிதியாக மாறுகிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஏற்பாடுதான் குர்ஆன், அவர்களுடைய ஏற்பாடுதான் தராவிஹ், அவர்களுடைய ஏற்பாடுதான் ஹிஜ்ரி புத்தாண்டு, அவர்களுடைய ஏற்பாடுதான் இது போன்ற சாதனைகள் எல்லாம். ஆக ஒரு தன்னலம் மிக்க பொதுநலத்திற்கு சொந்தக்காரர்கள் தலைவர்கள் திகழ்ந்தார்கள். தன்னால் அதிகாரம் அழகாக வேண்டும் நினைத்ததின் காரணமாகத்தான் ஹிலாஃபத்தினுடைய ஆட்சியை எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே தகுதி வாய்ந்த தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். வலுமிக்க வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று எங்கேயோ போய் அடிபட்டு செத்து பெற்றோர்களுடைய கனவுகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விடாமல் நல்ல இரையச்சமிக்க இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். வலுமிக்க வள்ளல் நபிகள் வாரிசுகளான உலமா பெருமக்கள். உலமாக்கள் என்று சொன்னால் அவர்கள் உலகம் அறியாதவர்கள், பிற்போக்கு சிந்தனை உடையவர்கள் என்று ட்ரோல் பண்ணியவர்களை எல்லாம் கூட்டி அழைத்து அணிதிரட்டி ட்ரோன் கேமராக்களை பறக்க வைத்து அவர்களை படை திரட்டி பயிற்சி பட்டறை நடத்தியவர்கள். நீங்கள் கைகாட்டினால் அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்துகிறார்கள், நீங்கள் வேண்டாம் என்று சொன்னால் கிளம்பு காத்து வரட்டும் என்று சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட அணிதிரட்டும் ஆற்றல்களை நம்மால் தலைவர்களாக மாற முடியாது, நம்மளால் செக்ரட்டரியாக ஆக முடியாது, நம்மால் பொருளாளராக ஆக முடியாது. ஆனால் நம்மால் படை திரட்ட முடியும், நம்மளால் அணி திரட்ட முடியும். சமீபத்தில் நடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் தேச ஒற்றுமை மாநாட்டில் அந்த கிறித்துவ ஃபாதர் ஜெகத் கஸ்பர் உலமாக்களை பார்த்து சொன்னார், உங்களுக்கு உண்டான அபாரமான ஆற்றல், உங்களுக்கு அணி திரட்டுகிற ஆற்றல் இருக்கிறது, படைபலத்தை வகுக்கிற ஆற்றல் இருக்கிறது. ஆகவே நீங்கள் கூப்பிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்கிற மாஸ் பீப்புள் என்று சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே உள்ளே இருக்கிற ஓட்டை உடைசல்கள் சரி செய்ய வேண்டும். இங்கு வலிமிக்க வாலிபர்கள் வலுவிழந்து போய் நிற்கிறார்கள், சிறார்கள் சீர்கட்டு இருக்கிறார்கள், பருவம் சமைந்த மங்கைகளின் சத்தம் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வீட்டிலே இருக்க மாட்டோம் என்கிறார்கள். வீட்டிலே இருக்க மாட்டோம் என்று சொன்னால் அதில் பல அர்த்தம் உள்ளே அடங்கும். புசிப்பதற்கே வழியில்லாத பசித்தவர்களுடைய பட்டியலில் இந்த சமூகத்தை தேற்றுவிட்டு ஒன்றிணைவோம் வாரீர்கள் என்று சொன்னால் எப்படி வருவார்கள்? படைக்கு பிந்தி பந்திக்கு முந்தி என்பார்கள். அவர்களை முன்னால் பந்தியில் அமர வையுங்கள், அவர்கள் படைக்கு பிந்தட்டும், அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெம்பு கிடக்கும் என்கிற கருத்தை இந்த சமூகம் உள்வாங்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்று பொழுதை கழித்து விட்டோம் என்று கூறி மறுநாள் பொழுது புலர்கிற அன்னாடங்காட்சிகளை கூட நீங்கள் மாதத்தொகை 1000த்திற்கு வரிசையில் நிற்க வைத்துவிட்டு அணிதிரள்வோம் வாரிகள் என்று சொன்னால் அங்கு ஒரு ஆணியும் அசைக்க முடியாத சூழல் அல்லவா நிலவி கொண்டிருக்கிறது. பொறுப்பு வகிக்கும் பெருமக்கள், என்னை போன்று சாமானிய ஆலிம்கள், குறிப்பாக படைத்தவனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்கிற அந்த ஐயப்பாடு எப்பொழுது இந்த சமூகத்தில் பிறக்குமோ, எத்தனை சவால்கள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய புதிய சக்தி ஒன்று இந்த சமூகத்தில் பிறக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருமே வாய் பிளந்துட்டீங்க. இந்த சமூகம் புதுசாக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற கட்டமைப்பை வலுப்படுத்தினாலே போதும். நமக்கு இருக்கிறது மாதிரியான கட்டமைப்பு எந்த சமூகத்துக்கும் கிடைக்கல அப்படின்னு நிறைய விஷயங்களை தன்னுடைய ஆழமான கருத்தாய் மரியாதைக்குரிய நூரானி அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக நான் அடிக்கடி வாயில் சொல்லிக்கிட்டே இருந்த பொருளாதாரம் இப்போ தான் வரப்போகுது.
அப்துல் சமது நூரானி பட்டம் வாங்கியது முதல் தாமரப்பாடி மதரசாவில் பேராசிரியராக மிகச் சிறப்பாக பணி செய்தவர். தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பின்னால் தாய்க்கு துணையாய் தன்னுடைய ஏரல் பகுதி அங்கேயே இப்பொழுது ஒரு அரபு கல்லூரியில், ஒரு பெண்கள் அரபு கல்லூரியில் மிகச் சிறப்பாக பணி செய்து வருகிறார். ஓதுற காலத்திலையும் எல்லா நூறானிகள் மாதிரியும் அவரையும் நல்ல நூறானி தான். அவர் மிகச் சிறப்பான கருத்தை வைப்பார். இந்த சமூகம் பொருளாதாரத்தில் எவ்வளவு சங்கடத்தில் இருக்கிறது. 61% இந்திய முஸ்லிம்கள் அடிப்படை வசதி இல்லாத, வாழ்வதற்கே தகுதியற்ற வீடுகளில் துர்நாற்றமும் குண்டும் குழியுமான சாலைகளுக்கிடையில் வாழ்கிறார்கள் அல்ல, வசிக்கிறார்கள் அல்ல, இருக்கிறார்கள். இந்த சமூகத்தை எப்படி தூக்கி நிறுத்த நாம் என்ன செய்ய போகிறோம்? பதிவு செய்ய வருகிறார் அப்துல் சமது நூரானி.